தேசிய ஜனநாயக முன்னணி, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக இப்போதைய கூட்டணியிலே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அநேகமாக 25 அல்லது 30 இடங்கள் ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. இப்போது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற 4 பாஜகவினரிலே 3 பேர் மீண்டும் போட்டியிடுவார்கள் என்று தெரிகிறது. அதிலே குறிப்பாக வானதி ஸ்ரீனிவாசன் சென்ற முறை கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியிலே வந்து கமலஹாசனிடம் வெறும் 1700 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார். மிக மிக கடினமாக போராடி பெற்ற வெற்றி அது. வெறும் 1% வாக்கு வித்தியாசத்தில் வானதி ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்றிருந்தார். இப்பொழுது அந்த தொகுதியிலே அவருக்கு ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது மக்கள் எதிர்ப்பு பெரிய அளவில் இருப்பதாலே அநேகமாக அவர் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதிக்கு இந்த முறை மாறலாம் என்று தெரிகிறது. குறிப்பாக சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துவங்கிய அந்த தமிழ்நாடு தழுவிய பேரணி சாய்பாபா காலனி வழியாக சென்றது நினைவிருக்கலாம். அது வானதி ஸ்ரீனிவாசனுடைய புதிய தொகுதியினுடைய திட்டமாக இருக்குமா என்று பலரும் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அநேகமாக அண்ணாமலை போட்டியிட மாட்டார் என்று சொல்லுகிறார்கள்.